ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அபி கேட்குறாங்க, என்ன வேலு, சக்திக்கு வந்து இன்னொரு கல்யாணம் நடக்க போகுது, நீ பாட்டுக்கு பேசாமல் இருக்கிற, தடுத்து நிறுத்த மாட்டியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன நான் பேசாமல் இருப்பேன்னு நீ நெச்சியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, பார்க்கும்போது அப்படித்தானே இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அபி, நீ நிற்கிற மாதிரியெல்லாம் இல்லை, நான் கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்திடுவேன் பாரு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா என்ற மாதிரி வந்து அபியுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து வேலன் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், என்ன தான் வந்து சேரன்கிட்ட இதை பற்றி சொன்னாலும் அவன் கேட்க போகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் வந்து சக்திகிட்ட போய் வந்து நான் என்ன விஷயத்த சொன்னாலுமே இல்லை நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன், நீ எதுக்காக வந்து உண்மையை மறைச்ச அதை வந்து சொல்லு என்ற மாதிரி தான் அவள் கேட்பா ஒழிய நான் சொல்கிறத வந்து கேட்க மாட்டா. அப்படி என்று சொன்னால் அந்த கல்யாணம் நடக்கும்போது தான் வந்து நான் தடுத்து நிறுத்தணும் என்ற மாதிரி வந்து வேலன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து சக்தி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், வேலன் வந்து இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தாமல் இருக்க மாட்டானே, என்ன பேசாமல் வந்து இருக்கிற மாதிரி இருக்கே என்ற மாதிரி வந்து அவங்க பார்க்குறாங்க. அவங்க அதே மாதிரி வந்து சேரன் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி வந்து வேலன் பேசாமலே இருக்கட்டுக்கும், அந்த நேரத்தில் நான் இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடணும் என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் வந்து வேலன் வந்து ஒரு பிளானோடு தான் இருக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. இப்படி வந்து தீபனுக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடக்க போகுது என்ற விஷயம் தெரிஞ்சோன்ன வந்து வேலன் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், தீபனுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சுது, எதுக்காக தீபன் வந்து சேரனுக்கு வந்து பணம் கொடுத்தாங்க, சேரன் வந்து சக்திக்கு எதுக்காக வந்து இந்த கல்யாணத்தை வந்து அவசரப்பட்டு நடத்துகிறாங்க, இதை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து தீபன் வந்து நல்லவங்க இல்லை, அவங்க வந்து சரியான முறையில் வந்து அந்த பணத்தை வந்து சம்பாதிக்கலை, ஏதோ வந்து பிழையான முறையில் வந்து அந்த பணத்தை சம்பாதிச்சுக்கிறாங்க என்ற விஷயம் வந்து இவங்களுக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே வந்து உடனே வந்து அவங்க அந்த விஷயத்தை வந்து சக்திகிட்ட வந்து சொல்லலை, அவங்க பேசாமல் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. கல்யாண மேடைக்கு வந்து சக்தி வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமாவும் சக்தி என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், கண்டிப்பாக வேலை இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்கன்ற மாதிரி வந்து அவங்க நினச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாகவே வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. இப்படி உட்கார்ந்துருக்கிறத பார்க்கும்போது வேலை இந்த தங்கச்சிக்கு ரொம்பவே கவலையாக போச்சு. என்ன சக்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாத மாதிரி உட்கார்ந்துருக்கிறா, இப்படியெல்லாம் உட்கார்ந்துருக்க மாட்டாவே, என்ன ஆயிட்டோ தெரியாதுன்னுட்டு அவங்க போய் கேட்குறாங்க, என்ன சக்தி உனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமாக, நீ இருக்கிறத பார்த்தா அப்படித்தானே இருக்குது, நீ அவ்வளோ சீக்கிரம் வந்து வேலனை வந்து மறக்கவே மாட்டியே, ஏன் இப்படி வந்து சந்தோஷமாக இருக்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு, வேலன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, அவன் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு தெரிஞ்சு தான் நான் இதில் உட்காந்துருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்படியா? ஒருவேளை வந்து அவன் தடுத்து நிறுத்தாடி என்னதான் பண்ணுவ? ஏன் இந்த மாதிரியெல்லாம் நினச்சிட்டு இதில் உட்காந்துருக்கிற என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, கண்டிப்பாக வேலன் வந்து இந்த இடத்துக்கு வருவான். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நிறுத்துவனு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி என்ன சொன்னால் எதுக்காக வந்து இவ்வளோ நேரம் வேலன் வரலை என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுதான் எனக்கும் தெரியலை, ஆனால் அது இந்த இடத்துக்கு வருவனுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். நான் தான் ஒரு விஷயத்த சொன்னேன் இல்லையா, எனக்கு எல்லா உண்மையும் சொல்லணும், சொன்னதுக்கப்புறமா தான் இந்த கல்யாணத்தை நானே நிறுத்துவேன், இல்லைன்னு சொன்னால் நான் நிறுத்த மாட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் யோசிக்கிறான் போல இருக்குது. மற்றும்படி வர்ற நேரத்துக்கு சரியாக வருவனுன்றது எனக்கு நல்லாவே தெரியும் என்ற மாதிரி வந்து இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தீபனுக்கும் அதே மாதிரி வந்து சேரனுக்கும் ரொம்பவே சந்தோஷம். ஏன்னு சொன்னால் இனிமே வந்து வேலனை காணலை, அதனால் வந்து கல்யாணத்தை தடுத்து நிறுத்தவன் வரப்போகிறதில்லை. சக்திக்கே இந்த கல்யாணத்தில் சம்மதம் என்று சொல்லும்போது நான் என்னண்டு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறது என்று நினச்சிட்டு வேலன் பாட்டுக்கு பேசாமல் இருந்துட்டான் போல இருக்குது. இதையே காரணமாக வச்சு சக்திக்கு இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடலாம் என்ற மாதிரி வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து சேரன் வந்து இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து தாலி கட்டுற நேரம் பார்த்து வேலன் வந்து அந்த இடத்துக்கு வராங்க. வரும்போது சக்தி வந்து சந்தோஷமாக பார்க்குறாங்க. பத்தியா நான் சொன்னேன் இல்லையா, சரியா அந்த நேரத்துக்கு வருவேன்னு சொன்னேன் இல்லையா, பத்தியா வந்துட்டான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வந்தோடனே வந்து அவங்க கேட்குறாங்க, சக்தி என்ன இன்னுமா வந்து அந்த தீபனை நம்பிட்டு இருக்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் அவனுக்கு என்ன குறை, அவன் எதுக்கு நம்பக்கூடாது, நீ எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு முதல்ல வந்த, உன்னை யார் வர சொன்னது, இந்த மாதிரியெல்லாம் வந்து சேரன் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து இங்கே பாரு, நீ எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் வந்த விஷயமே வேற என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது வந்த விஷயமே வேறையா, கல்யாணத்தை நிறுத்தத்தானே வந்திருப்பேன், அதுதான் இந்த இடத்துல நிற்க வேண்டாம் போன்ற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, இந்த மாதிரியான ஒரு ஆளை யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் என்ன குறை அவனுக்கு என்ற மாதிரி வந்து சேரன் வந்து சொல்கிறாங்க. ஏன் அவனுக்கு ஒரு குறையுமே இல்லை, அவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப வசதியானவன், அவனுக்கு ஒரு குறையும் இல்லை, என்னுடைய தங்கச்சி ரொம்ப சந்தோஷமாக இருப்பா, அதை பார்க்க உனக்கு பொறுக்க முடியாமல் தான் இப்படி இந்த கல்யாணத்தை குழப்பலாம்னு வந்திருக்கிறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது அவன் வந்து ரொம்ப வசதியானவனா, ரொம்ப நல்லவனா, யார் சொன்னது அப்படி, நீ தான் அப்படி சொல்லிட்டு இருக்கிற ஒழிய நீ சொல்கிற மாதிரி ஒன்றும் அவன் நல்லவனும் கிடையாது, அவன் வசதியானவனும் கிடையாது, அவன் வந்து சரியான முறையில் வந்து இந்த பணத்தை வந்து சம்பாதிக்கலை, எல்லாமே வந்து புராட்டுத்தனம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது என்ற மாதிரி வந்து சக்தி வந்து எழுந்திருக்கிறாங்க. சக்தி சீக்கிரமாக எங்களவா, இதுக்கப்புறமா இந்த இடத்துல எதுக்கு நிற்கிற, ஏதோ நல்லவனை கல்யாணம் பண்ண போகிற மாதிரி அதில் உட்கார்ந்துருக்கிற, அவன் ஒன்றும் நல்லவன் கிடையாது, அவன் நல்ல வழியில் அந்த பணத்தை வந்து சம்பாதிக்கலை, அவன் அப்படி சம்பாதிச்ச பணத்தை தான் உன்னுடைய அண்ணாட்ட கொடுத்து வச்சிருக்கிறான், உன்னுடைய அண்ணாவும் வந்து அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு சந்தோஷம் காண்றதுக்கு அவன் இருக்கிறான், என்னென்று சொல்கிறேன்டே தெரியலை எனக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சக்தி கேட்குறாங்க, ஏன் இதை பற்றி எல்லாம் நீ சொல்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வேற யாரை பற்றி, தீபனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன், அவன் ஒன்று நல்லவன் கிடையாது, அதெல்லாம் ஆதாரத்தோடய நான் நிரூபிக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீ ஒரு விஷயத்தை வந்து ஆதாரத்தோட வந்து நிரூபிக்க சொன்ன, அதை விட இது முக்கியமான விஷயமா இருக்கு, ஏன்னு சொன்னால் இது உன்னோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், வடிவாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா விருப்பமெண்டா நீ கல்யாணம் பண்ணிக்கொள்ளு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறமா வந்து போலீஸ் வந்து வாராங்க தீபனை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. அவங்க வந்து நல்லவங்க இல்லை, அவங்க வந்து சரியான முறையில் பணத்தை சம்பாதிக்கலைன்னு சொல்லி அவங்க வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு வாராங்க. அப்படி வரும்போது வந்து சக்தி வந்து சேரனை பார்க்குறாங்க. என்ன இதெல்லாம்ன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. இல்லை சக்தி, வேலன் ஏதோ நாடகம் ஆடிட்டுருக்கிறான், அவன் சொல்கிறதெல்லாம் நம்பாத என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்பாமல் இருக்க சொல்கிறியா? போலீஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க இவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு, இதுக்கப்புறமும் தீபனை நல்லவனண்டு நீ சொல்கிறியா? சரி நீ சொன்னாலும் அதை நான் நம்புவனண்டு பார்க்குறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார் சக்தி, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாத, அவன் ரொம்ப நல்லவன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இந்த கல்யாணம் குழம்புமன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம், வேலன் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை குழப்புவான்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த முறையில் தான் இந்த கல்யாணம் குழம்புமண்டு நான் எதிர்பார்க்கல. ஏதோ வேலன் என்மேல வச்சிருக்கிற பாசத்தில் வந்து இந்த கல்யாணத்தை குழப்புவான் பார்த்தா, ஆனால் வந்து தீபனே நல்லவன் இல்லை என்றதை வந்து நிரூபித்து இந்த கல்யாணத்தை குழப்புறான். இதுக்கப்புறமா இந்த கல்யாண மேடையில் நான் இருக்க விரும்பலை என்றுட்டு அவங்க கல்யாண மேடையை விட்டு ரங்கி வெளியில் வராங்க. வரும்போது வந்து தீபனையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறமா வந்து வேலன் சொல்கிறாங்க, இனியாவது திருந்தி நட, உனக்கு பணத்து மேலே ஆசை என்று சொன்னால் நீ அதை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி மற்றவங்கண்ட வாழ்க்கையை நாசமாக்கணுமென்றெல்லாம் பார்க்காத என்ற மாதிரி வந்து சேரனை பார்த்து சொல்லிட்டு வா சக்தி நாங்கள் வீட்டுக்கு போகலாம் என்ற மாதிரி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன வேலா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் எல்லாம் வந்து தெரிஞ்சிட்டது இல்லையா, இதுக்கப்புறமா எப்படி தெரியும், யார் சொன்னாங்க என்றெல்லாம் கேட்டு நீ என்ன பண்ண போகிற, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத வேலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தீபனுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு சில நேரம் தேவைப்படலாம், எனக்கு தேவையில்லை, உனக்கும் தேவையில்லை வா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சேரன் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இது, இதெல்லாம் எப்படி இவனுக்கு தெரிஞ்சது என்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், சரி என்னதான் இருந்தாலும் வந்து சக்தி உன்னோட வந்து சேர்ந்து வாழ போகிறதில்ல, எப்படி வந்து தென்னரசு வந்து இல்லாமல் போனான், அதுக்கு யார் காரணம் சொல்லு என்ற மாதிரி வந்து உண்மையை கேட்டுகிட்டே இருப்பா. அந்த உண்மையை வந்து உன்னால் சொல்லவே முடியாது, நீ அந்த தப்பை பண்ணவும் இல்லை, அதே மாதிரி வந்து செல்வி அந்த தப்பை பண்ணவும் இல்லை, அந்த தப்பை பண்ணினது தான் தான், ஆனால் அதை வந்து என்றைக்குமே உனக்கு தெரிய வர போகிறதில்ல, தெரிய வர்ற அளவுக்கு அங்கே எதுவுமே வந்து உனக்கு ஆதாரம் கிடைக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது வந்து நீ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலுமே சக்தியோடு சேர்ந்து வாழவே முடியாது. இந்த கேள்வியை தான் சக்தி எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பா. இந்த கேள்வியை எப்போ சக்தி கேட்குறத வேண்டாமன்று நினைக்கிறாவோ அப்போ தான் உன்னுடைய வாழ்க்கையில் விடிவு காலம். ஆனால் அவவோ அதை வந்து கேட்காம விட போகிறதில்ல. எப்படித்தான் நீ சக்தியோட வாழ்கிறன்றதை நானும் பார்க்குறேன்ற மாதிரி வந்து சேரன் வந்து நினைக்கிறாங்க. வேலை என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இனியாவது வந்து சக்தி தன்னோட சேர்ந்து வாழுவாங்க, எங்கே தன்னுடைய குழந்தை என்றதை சொல்லுவாங்கன்ற நம்பிக்கையில் வந்து போகிறாங்க. இனி அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.